Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நம்ம சேனல்ல எவ்வளவோ ஃபாரின் கேசஸ் பார்த்துருக்கோம். அதுவும் அமெரிக்காவில் நடக்க கேஸை பார்க்கும்போது FBI அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வருவாங்க. ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் அமெரிக்காலே மிக திறமையான ஒரு போலீஸ் டீம். அவங்க தீர்த்து வைக்காத வழக்கே கிடையாது. அதுவும் ஃபாரன்சிக் டெக்னாலஜிலாம் வச்சு எவ்வளவோ வழக்கை சால்வ் பண்ணியிருக்காங்க. எவ்வளவோ டேஞ்சரான கிரிமினலை பிடிச்சி ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட FBI டீமை நம்ம இந்தியாவோட குஜராத்தை சேர்ந்த 24 வயசு பையன் கண்ணில் விரலை விட்டு ஆட்டியிருக்கான்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? என்ன பிரதர் சொல்றீங்க, குஜராத்ல இருக்கிற ஒரு 24 வயசு பையனுக்கும் FBIக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு திறமையான இந்த FBI டீமை பல இரவுகள் தூங்க விடாம செஞ்ச நம்ம குஜராத்தை சேர்ந்த ஒரு 24 வயசு பையனோட வழக்கை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வழக்கு எனக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் ஒரு புதுவிதமான அனுபவமா இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வழக்குல இருந்து நிறைய முக்கியமான நம்ம வாழ்க்கை பாடத்தை கத்துக்க போறோம். நம்ம இந்தியால இருக்க குஜராத் ஸ்டேட்ல விராம்காம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல இருக்கிற பாஸ்போர்ட் ஆபீஸ்ல பத்ரேஷ் குமார் அப்படிங்கிற 24 வயசு மதிக்கத்தக்க ஒரு பையன் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவர் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே குஜராத்ல தான். ஸோ படிப்பை முடிச்சுட்டு இந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸில் வேலைக்கு ஜாயின் பண்ணவொன்னே அவங்க அம்மா அப்பா என்ன ஃபீல் பண்ணுறாங்க, பரவாயில்லையே நம்ம பையன் பாஸ்போர்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறான், நல்லா சம்பாதிக்கிறான், நம்ம ஏன் அவனுக்கு திருமணம் பண்ணி வைக்கக்கூடாதுங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டு இந்த பத்ரேஷ் குமாருக்கு பெண் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதே குஜராத்தை சேர்ந்த 21 வயசு பாலக் பட்டேலுங்கிற ஒரு பெண்ணை பார்க்குறாங்க. பாலக் பட்டேலும் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே குஜராத்தில் தான். அவங்க ஒரு ஸ்கூல்ல டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ரெண்டு வீட்டாரும் பெரியவங்களும் சேர்ந்து பேசுறாங்க. அதுக்கப்புறம் பெண்ணும் மாப்பிள்ளையும் தனித்தனியா சந்திச்சு பேசுறாங்க. ஸோ எல்லாத்துக்குமே இந்த திருமணத்துல உடன்பாடு இருக்கிறதுனால ரெண்டு வீட்டார் சம்மதத்தோட இந்த திருமணம் நிச்சயிக்கப்படுது. நவம்பர் மாசம் 2013 வருஷம் சொந்த பந்தங்கள் புடைசூழ இந்த ரெண்டு பேத்துக்கும் குஜராத்ல திருமணம் நிறைவேறுது. உங்களுக்கு தெரியும், குஜராத்ல திருமணம்னா திருமண விழா கோலாகலமா இருக்கும். அவ்வளவு சொந்தக்காரங்கள் வந்து அந்த திருமணம் ரொம்ப சந்தோஷமா நிறைவேறி முடியுது. இப்படியே சில மாதங்கள் உருண்டோடி போது இந்த தம்பதிகளும் குஜராத்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஜெனரலா புதுமணமான தம்பதிகள் என்ன பண்ணுவாங்க, அவங்களோட அந்த புதுமண வாழ்க்கையை என்ஜாய் பண்றதுக்காக எல்லாருமே ஹனிமூன் போவாங்க. அப்படி தேனிலவுக்கு போகாம இந்த தம்பதிகள் வேலை பளு காரணமா 7-8 மாசம் குஜராத்திலே இருக்காங்க. அப்போ இந்த பத்ரேஷ் குமார் தன்னோட மனைவி பாலக் பட்டேல் கிட்ட என்ன சொல்றாரு, உனக்கும் டீச்சர் வேலை அதிகமா இருந்துச்சு, எனக்கும் ஆபீஸ்ல ஒர்க் அதிகமா இருந்துச்சு, அதனால நம்ம திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இது வரைக்கும் நம்ம தேனிலவுக்கே போல, நம்ம ஏன் தேனிலவுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி அவர் ஒரு ஐடியா கேட்க விட்டு அவங்க மனைவியும் சரி போலாமேங்கிறாங்க. பட் இந்த பத்ரேஷ் குமாருக்கு எப்பவுமே வெளிநாடு மேல ஒரு மோகம் இருக்கு. அவரோட ஃப்ரெண்ட்ஸும் சரி, நிறைய சொந்தக்காரங்கள் எல்லாருமே உலகம் ஃபுல்லா நிறைய கண்ட்ரில இருக்காங்க. அதுவும் அமெரிக்கால நிறைய பேர் இருக்காங்க. அப்ப இந்த பத்ரேஷ்குமார் தன்னோட மனைவி கிட்ட ஒரு ஐடியா சொல்றாரு, நம்ம ஒண்ணு பண்ணுவோம், நம்ம ஏன் அமெரிக்காவுக்கு தேனிலவுக்கு போகக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு ஐடியா சொல்ல விட்டு இவங்களும் இது வரைக்கும் அமெரிக்கா போனதில்லை. அதனால பாலக் பட்டேலும் தாராளமா போலாங்கிறாங்க. பட் இவங்க எந்த விசால யூஎஸ்க்கு போக முடியும்? அஃப்கோர்ஸ் டூரிஸ்ட் விசால தான் போக முடியும். இப்போ அமெரிக்கா போறதுக்கு இவங்க டூரிஸ்ட் விசா அப்ளை பண்றாங்க. டூரிஸ்ட் விசா அப்படின்னா மேக்ஸிமம் 6 மாசம் தான் அங்க ஸ்டே பண்ண முடியும். ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் டூரிஸ்ட் விசா வரவிட்டு ரெண்டு பேருமே அமெரிக்காவுக்கு பறந்து போறாங்க தங்களோட தேனிலவை கொண்டாடுறதுக்காக. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பத்ரேஷ்குமாருக்கு அமெரிக்கால நிறைய சொந்தங்கள் இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் நியூயார்க்ல இருக்க தன்னோட சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறாங்க. அந்த வீட்டில் ஒரு 1 வீக் 10 டேஸ் ஸ்டே பண்றாங்க. அதுக்கப்புறம் நியூயார்க்கை ஃபுல்லாக சுத்தி பார்க்குறாங்க. இப்படி ஒவ்வொரு ஊர்லையும் அவங்களுக்கு சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதுனால அந்த ஊர்ல போய் அவங்க வீட்டில் ஒரு 10 டேஸ் தங்குறது, அந்த ஏரியாவை சுத்தி பார்க்கறது, தங்களோட தேனிலவை அமெரிக்கால சந்தோஷமா கொண்டாடுறாங்க. பட் இந்த பத்ரேஷ்குமார் அமெரிக்காவை தன்னோட தேனிலவுக்காக செலக்ட் பண்ணதுக்கு காரணம் அங்க போய் ரொம்ப ஜாலியா இருக்கணும் அப்படிங்கிறதையும் தாண்டி அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய உள்நோக்கம் இருக்கு. இந்த பத்ரேஷ்குமாருக்கு சின்ன வயசுல இருந்து வெளிநாட்டு மோகம் அதிகமா இருக்கு. அதுவும் தன்னோட சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகி அங்க நிறைய பணம் சம்பாரிச்சு ஒரு சொகுசான வாழ்க்கையை வாழ்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இல்லூஷன் இவர் மனசுக்குள்ள வர ஆரம்பிக்க விட்டு தானும் இதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகணும், அங்க போய் செட்டில் ஆகணும், நிறைய பணம் சம்பாதிக்கணுங்கிற மாதிரி ஒரு ஆசை வருது. அதனால இவர் என்ன மாதிரி ஒரு மாஸ்டர் பிளான் போறாருன்னா, ஹனிமூன் அப்படிங்கிற போர்வையில 6 மாசம் விசா எடுத்துட்டு அமெரிக்காக்குள்ள வந்திருக்கலாம். அதுக்கப்புறம் இங்க இல்லீகலா ஏதாவது வேலை வாங்கிட்டு அப்படி இல்லீகலாவே விசா இல்லாம அமெரிக்கால செட்டில் ஆயிடலாங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வர்றாரு. இந்த மாதிரி இந்தியா மட்டுமல்ல, நிறைய கண்ட்ரில இருந்து டூரிஸ்ட் விசால வந்து இல்லீகலா அவ்வளவு பேர் அமெரிக்கால செட்டில் ஆயிருக்காங்க. அதை தான் இப்போ ரீசெண்டா வந்த பிரசிடென்ட் ட்ரம்ப் ஒவ்வொருத்தரையும் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு அவங்க சொந்த நாட்டுக்கு அனுப்பிட்டு இருக்காரு. ஸோ இவரோட பிளான் அதான், இந்த 6 மாசம் முடிகிறக்குள்ள ஒரு வேலை வாங்குறோம், இல்லீகலா செட்டில் ஆகுறங்கிற மாதிரி முடிவு பண்றாரு. தனக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குங்கிறத தன்னோட மனைவி பாலக் பட்டேல் கிட்ட சொல்லும் போது அவங்களுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. Because Palak பட்டேலை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்பவுமே இந்தியாவில தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க பார்க்குற டீச்சர் வேலை அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சதுனால அவங்களுக்கு இந்த மாதிரி வெளிநாட்டில் வந்து செட்டில் ஆகணுங்கிற இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பட் இவரோட இன்ட்ரெஸ்ட் இந்த மாதிரி இருக்கிறத பார்த்து அவங்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு. அதே டயத்துல இவர் இல்லீகலா வந்து செட்டில் ஆகணும்னு சொல்றது இன்னுமே அவங்களுக்கு பேரதிர்ச்சியா இருக்கு. பட் இந்த பத்ரேஷ்குமார் ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. தன்னோட மனைவி மட்டுமல்ல, அந்த கடவுளே வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சா கூட தான் அமெரிக்கால இல்லீகலா தங்க போறேன், இங்க தான் வேலை பார்க்க போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவோட இருக்காரு. ஸோ இவங்க அமெரிக்காவுக்கு வந்து இப்படி 2 மாசம் உருண்டோடி போச்சு. இப்படியே நாள் போச்சுன்னா 6 மாசம் முடிஞ்சிடும். பட் தனக்கு வேலை இல்லாம ரொம்ப நாள் அமெரிக்கால சர்வே ஆக முடியாதுங்கிறது இவருக்கு தெரியுது. ஸோ இப்போ ஃபைனலாக என்ன முடிவு பண்றாருன்னா, மேரிலாண்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்ல இருக்கிற ஹனோவர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போறாரு. அந்த ஊர்ல இவருக்கு நெருக்கமான ஒரு நபர் இருக்காரு. அந்த நபர் ஒரு டோனட் ஷாப் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு. டங்கின் டோனட்டுங்கிற மாதிரி அந்த ஷாப்புக்கு பேரு. ஸோ இப்போ இவர் என்ன பிளான் பண்றாருன்னா, அந்த கசின் வீட்டில் போய் தங்கிட்டு நம்ம ஏன் அந்த டோனட் ஷாப்லேயே வேலை பார்க்கக்கூடாது, பார்ட் டைமா வேலை பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்கு. அவங்க கசின் கிட்ட போய் இவர் தன்னோட ஆசையை சொல்றாரு. அவரும் என்ன நினைக்கிறாரு, சரி ஓகே, நீ எப்படி இன்னொரு 4 மாசம் இருக்க போற, உனக்கும் பாக்கெட் செலவுக்கு நிறைய பணம் தேவைப்படும், நீ என்னோட அப்பார்ட்மெண்ட்ல என்னோட வீட்லயே ஒரு ரூம் இருக்கு, அங்க உன் ஒய்ஃபோட தங்கிக்கோ, ஸோ நீ பகல்லையோ இல்லை நைட்லையோ என்னோட டோனட் ஷாப்ல வேலை பார்த்துக்கோங்கிற மாதிரி அங்கேயே வேலை போட்டு கொடுக்குறாரு. ஜென்ரலா டூரிஸ்ட் விசால யாராவது வந்தா வேலை பார்க்கறதுக்கு பெர்மிஷன் கிடையாது. ஸோ இவர் இப்பவே இல்லீகலாக தான் வேலை பார்க்குறாரு. ஸோ இந்த டோனட் ஷாப்ல ரிக்குவயர்மெண்ட் எப்படி இருக்குன்னா, இந்த டோனட் ஷாப் 24 மணி நேரம் ரன் ஆகிறதுனால நைட் ஷிஃப்ட்டுக்கு ஆள் கிடைக்காம இந்த கசின் ஏற்கனவே ரொம்ப திணறிட்டு இருக்கும்போது இப்போ வாலண்டியரா இவரே வந்து வேலை பார்க்குறேன்னு சொன்னதுனால இந்த பத்ரேஷ்குமார் கிட்ட அவங்க கசின் என்ன சொல்றாரு, பகல்ல உனக்கு வேலை தர முடியாது, because நீ இல்லீகலா வந்திருக்க, அதனால நீ நைட்டு வேலை பாருங்கிற மாதிரி சொல்றாரு. பத்ரேஷ்குமார் பரவாயில்ல நான் நைட் ஷிஃப்ட் பாக்குறேங்கிறாரு. இப்போ பத்ரேஷ்குமாருக்கு தெரியும், இந்த மாதிரி நைட் ஷிஃப்ட்ல ஒரு டோனர் ஷாப்ல வேலை பார்த்தா பெர் அவர் எவ்வளவு சம்பளம் கொடுத்துட போறாங்க, அதுல நம்ம நிறைய சம்பாதிக்க முடியாது, தன்னோட மனைவியும் வேலை பார்த்தா நிறைய பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு ஹனிமூனுக்காக வந்த தன்னோட மனைவி பாலக் பட்டேல் அப்படிங்கிற அந்த பெண்மணியையும் இந்த டோனர் ஷாப்ல நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்க சொல்லி இந்த கணவர் கட்டாயப்படுத்துறாரு. இதுல அவங்க மனைவிக்கு கடுமையான கோபம் வருது. அவங்க கௌரவமா இந்தியால ஒரு டீச்சர் வேலை பார்த்துட்டு இருந்தவங்க இங்க வந்து டோனட் ஷாப்ல கிச்சன்ல வேலை பார்க்க சொல்றத அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட ஒரு 8-10 மாசம் ஆனா கூட கணவன் மனைவிக்குள்ள அவ்வளவோ சண்டையும் வந்ததில்ல, கருத்து வேறுபாடும் வந்ததில்ல. பட் எப்ப தன்னோட கணவர் ஒரு டோனர் ஷாப்ல வந்து வேலை பார்க்க சொல்றாரோ, அதுவும் ஹனிமூன் வந்தப்ப வேலை பார்க்க சொல்றாரோ, அப்பயே கணவன் மனைவிக்குள்ள கடுமையான கருத்து வேறுபாடும் கடுமையான சண்டைகளும் வர ஆரம்பிக்குது. பட் அப்படி இருந்தா கூட பத்ரேஷ்குமார் ரொம்ப தெளிவா இருக்காரு. இந்த டோனட் ஷாப்ல நம்ம ரெண்டு பேரும் வேலை பார்க்கிறோம், நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்கிறோம், அப்பதான் நம்மளுக்கு நிறைய பணம் கிடைக்கும்னு தன்னோட மனைவியை கட்டாயப்படுத்தி நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குறாரு. கரெக்டாக நைட்டு 9 மணிக்கு இவங்க டோனட் ஷாப்புக்குள்ள வந்தாங்கன்னா காலையில் 9 மணி வரைக்கும் வேலை பார்க்கணும். ஆப்வியஸ்லி அவங்களோட ஒர்க்கிங் டைமே சேஞ்ச் ஆகிறதுனால அவங்களோட ஹெல்த் கண்டிஷனும் கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாக ஆரம்பிக்குது. சரியா சாப்பிட்றதில்ல, இந்த வேலையும் ரெண்டு பேத்துக்குமே பரிச்சயமானதில்லை. அதுவும் பத்ரேஷ்குமாருக்காவது இங்க செட்டில் ஆகணுங்கிற ஒரு வேகத்துல ஒர்க் பண்றாரு. பாலக் பட்டேலுக்கு விருப்பம் இல்லாம இதை பண்றதுனால உண்மையிலேயே அவங்க ஏண்டா நம்ம அமெரிக்காவுக்கு தேனிலவுக்கு வந்தோங்கிற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே சில மாதங்கள் உருண்டோடி போது இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி நைட் ஷிஃப்ட்ல வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அடிக்கடி சண்டை வர ஆரம்பிக்குது. இந்த பாலக் பட்டேல் டெய்லி அவங்க அம்மா அப்பா கிட்ட ஃபோன் பேசிடுவாங்க. இனிஷியலா எங்க ஹனிமூன் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க நாள் போக்குல அவங்க அம்மா அப்பாட்ட பேசும்போது கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. என்னோட கணவர் தேனிலவுன்னு கூட்டு வந்துட்டு இங்க ஒரு டோனட் ஷாப்ல வேலை பார்க்க சொல்றாரு, இங்கேயே இல்லீகலா செட்டில் ஆக போறேங்கிறாரு, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, என்னோட கணவரை சமாளிக்கவே முடியல, எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல, எப்படா இந்தியாவுக்கு வருவோங்கிற மாதிரி இருக்குங்கிற மாதிரி அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்றாங்க. இப்படியே டெய்லி பேசுறாங்க, டெய்லி அழுகுறாங்க. உண்மையிலே அவங்க அம்மா அப்பாவுக்கு இதை கேட்டு கேட்டு ரொம்ப வருத்தமாக விட்டு, சரி இது நம்மளுக்கு வேலைக்காகாது, நம்ம நேரா போய் தன்னோட பொண்ணை பார்க்கலாம்னு சொல்லிட்டு குஜராத்ல இருந்து தன்னோட பொண்ணு பாலக் பட்டேலை பாக்குறதுக்காக அவங்க அம்மா அப்பா கிளம்பி வர்றாங்க. செப்டம்பர் மாசம் 2014 வருஷம் தான் இவங்க ரெண்டு பேரும் ஹனிமூனுக்கு வந்தாங்க. இவங்களோட 6 மாச விசா ஆல்ரெடி முடிஞ்சு போச்சு. இப்பவே அவங்க இல்லீகலா தான் யூஎஸ்ல தங்கியிருக்காங்க. பிளஸ் தன்னோட பொண்ணு அழுதுட்டு இருக்கிறதுனால தான் மனசு கேட்காம மார்ச் மாசம் 2015 வருஷம் இறுதியில அவங்க அம்மா அப்பா இங்க யூஎஸ்க்கு வராங்க. வந்து தன்னோட பொண்ணை மீட் பண்றாங்க. தன்னோட பொண்ணோட நிலைமை எல்லாத்தையும் கேட்டுக்கிறாங்க. தன்னோட மருமகன் பத்ரேஷ்குமார் கிட்டையும் அவங்க எடுத்து சொல்றாங்க, இங்க பாருங்க மாப்பிள, இப்படி இல்லீகலால பண்றது என்னைக்குமே நம்மளுக்கு ரிஸ்க், ஜெயிலுக்கு போற மாதிரி ஒரு சூழ்நிலை வரலாம். நீங்க வாங்க, இந்தியால உங்களுக்கு நல்ல ஜாப் இருக்கு, என்னோட பொண்ணும் டீச்சர் வேலை பார்க்கறா, நீங்க எதுக்காக இப்படி அமெரிக்கா அமெரிக்கான்னு கட்டிட்டு அழுகுறீங்கன்னு சொல்லி தன்னோட மருமகனுக்கு எவ்வளவோ அட்வைஸ் பண்ணா கூட அது செவிடன் காதுல ஊதுன சங்கு மாதிரி தான் இருக்கு. பத்ரேஷ்குமார் மனசுல ஒன்ன பிக்ஸ் பண்ணிக்கிட்டான், இனிமேல் தான் எதையுமே கேட்கறதுக்கு ரெடியா இல்ல. சரி ஓகே, இவன் கேட்கிற மாதிரி தெரியல. தன்னோட பொண்ணுகிட்ட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உன்னோட உடல்நிலை ரொம்ப மோசமாச்சு, நான் அத்தாரிட்டிஸ் கிட்ட பேசி உன்னோட விசா எக்ஸ்பைரி ஆனதை எக்ஸ்பிளைன் பண்ணி எப்படியாவது உன்னை நான் இந்தியா கூட்டிட்டு போறேன், நீ ஏன் கூட கிளம்பி வந்துரு அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா அப்பா சொல்றாங்க. அப்போ இந்த பாலக் பட்டேல் என்ன சொல்றாங்கன்னா, இல்லம்மா, என்னோட கணவர் இல்லாம நான் வரமாட்டேன், எனக்கு ஜஸ்ட் ஒரு 1 or 2 months time கொடுங்க, என்னோட கணவர்கிட்ட திரும்ப நான் பேசி அவரை எப்படியாவது சமாதானப்படுத்தி இந்தியாவுக்கு திரும்ப கூட்டிட்டு வந்துடுங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு ரெண்டு விதமான காரணம் இருக்குங்கிறாங்க. எதுக்காக பாலக் பட்டேல் தன்னோட அம்மா அப்பா கூட திரும்ப இந்தியாவுக்கு வரமாட்டேன்னு சொல்றாங்கன்னா, ஒன்னு தன்னோட கணவர் இல்லாம வர்றதை அவங்க விரும்பல, அவரை சமாதானப்படுத்தி திருத்தி கூட்டிட்டு வரலாங்கிற மாதிரி நினைச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு தியரி என்ன சொல்றாங்கன்னா, இந்த பத்ரேஷ்குமார்ங்கிற கணவர் தன்னோட மனைவியை மிரட்டி வச்சிருக்கிறதுனால அவருக்கு பயந்துட்டு தான் அவங்க அம்மா அப்பா கூட இவங்க கிளம்பி வராம இருந்தாங்கிற மாதிரி இன்னொரு தியரி சொல்றாங்க. பட் என்னதான் ரெண்டு விதமான தியரி சொன்னா கூட இவங்க வரலன்னு சொல்ல விட்டு அவங்க அம்மா அப்பா ஏப்ரல் மாசம் 7ஆம் தேதி 2015 வருஷம் யூஎஸ்ல இருந்து கிளம்பி திரும்ப குஜராத்துக்கு போறாங்க. இந்த பாலக் பட்டேல் தன்னோட அம்மா அப்பா கூட போறதுக்கு ஒரு அருமையான சான்ஸ் கிடைச்சது. அந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டாங்க. அவங்க மிஸ் பண்ண அந்த சான்ஸ் இவங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றத்தையும் எவ்வளவு பெரிய திருப்பத்தையும் உண்டு பண்ண போதுங்கிறத அப்ப அவங்க உணர்ந்திருக்கல. உண்மையிலேயே அவங்க அம்மா அப்பா கூட அவங்க இந்தியாவுக்கு போயிருந்தா மேபி அவங்க உயிரோட இருந்திருக்கு வாய்ப்பு இருக்கு. ஏப்ரல் மாசம் 12ஆம் தேதி 2015 வருஷம், அதாவது பாலக் பட்டேலோட அம்மா அப்பா கிளம்பி போய் கிட்டத்தட்ட 1 வீக் கழிச்சு நைட்டு கரெக்டா 10:30 மணி இருக்கும். இந்த டோனட் ஷாப்புக்கு ஒரு கஸ்டமர் வர்றாரு. அவர் உள்ள வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறாரு. அந்த டோனட் ஷாப்புக்குள்ள யாருமே இல்ல. Because அவர் ரெகுலரா வர்ற கஸ்டமர், நைட் ஷிஃப்ட்ல எப்பவுமே இந்த கப்புள் தான் இருப்பாங்க. இன்னைக்கு யாருமே இல்லைங்கிறது அவருக்கு கொஞ்சம் வித்தியாசமா படுது. குழப்பமான சூழ்நிலையில இப்படியே கன்ஃபியூஸ் ஆகி அவர் அந்த டோனட் ஷாப்பை விட்டு வெளியில போகும்போது தொலைதூரத்துல ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நின்றுட்டு இருக்கிறத பாக்குறாரு. ஸோ எதேச்சியா அவர்கிட்ட போய் பேச்சு கொடுக்குறாரு. சார், இந்த டோனட் ஷாப் 24 hours operate ஆகும், எப்பவுமே இங்க ஒரு இந்தியன் கண்ட்ரியை சேர்ந்த தம்பதிகள் வேலை பார்ப்பாங்க. இன்னைக்கு நான் இப்போ போய் பார்க்குறேன், யாருமே இல்லை. எனக்கு என்னமோ ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்த மாதிரி ஏதோ ஒரு வித்தியாசமான உள்ளுணர்வு எனக்கு சொல்லுது. நீங்க ஒன்று பண்ணுங்க, அந்த டோனட் ஷாப் கிச்சன்ல போய் நீங்க கொஞ்சம் செக் பண்ணுங்க சார்ன்னு சொல்லி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சொல்ல விட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸர் எதேச்சியா டோனட் ஷாப்புக்குள்ள போறாரு.
அவரும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாரு, உள்ள இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. சரி ஓகே, அந்த கிச்சனுக்குள்ள போய் பார்க்குறாரு, கிச்சனுக்குள்ளேயும் யாரும் இல்லை. ஸோ இந்த டோனட் ஷாப்போட ரிசப்ஷன் இருக்கு, அதுக்கப்புறம் கிச்சன் இருக்கு. அந்த கிச்சனுக்கு பின்னாடி ஒரு ஸ்டோர் ரூம் இருக்கு. அந்த ஸ்டோர் ரூம் அப்படி கதவு திறந்த நிலையில இருக்கு. அந்த ஸ்டோர் ரூமுக்கு உள்ள போய் பார்த்த போலீஸ் ஆபீசருக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அங்க சடலமா ஒரு பெண் கிடக்காங்க, ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்காங்க. பலமுறை கத்தியால குத்தப்பட்டதுல அந்த பெண் சடலமா இருக்கிறத உணர்ந்துட்டு உடனே இந்த police officer paramedic team even இன்னும் பேக்கப்புக்கு நிறைய போலீஸ் ஆபீசரை வர சொல்றாரு. அடுத்த 10 மினிட்ஸ்க்குள்ளே இந்த டோனட் ஷாப்புக்கு வந்த பாராமெடிக் டீம் அந்த ஸ்டோர் ரூம்ல இறந்து கிடக்கிற பெண்ணை பாக்குறாங்க. அவங்க இறந்து போய் சில மணி நேரம் இருக்குங்கிறாங்க. அந்த பெண்ணோட பர்ஸ் அங்கேயே இருக்கு. அதை எடுத்து பார்க்கும்போது இறந்த பெண் வேற யாருமே கிடையாது, பாலக் பட்டேல் அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. உடனே இந்த போலீஸ் ஆபீசர் ஆம்புலன்ஸ்ல இவங்க உடலை பிரேத பரிசோதனைக்காக ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சுட்டு இந்த டோனர் ஷாப்போட ஓனர் யாருன்னு பார்க்கும்போது இந்த பத்ரேஷ் குமாரோட கசின் தான். அவரோட அப்பார்ட்மெண்ட்டும் பக்கத்துல தான் இருக்கு. அவரை உடனே வர சொல்றாங்க. இப்போ அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த டோனர் ஷாப்ல யாரெல்லாம் வேலை பார்த்துட்டு இருந்தா நைட் ஷிஃப்ட்லன்னு கேட்கும்போது பத்ரேஷ்குமார் அண்ட் பாலக் பட்டேல் இந்த தம்பதிகள் தான் சார் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. பட் பாலக் பட்டேல் ஏற்கனவே கொலை செய்யப்பட்டிருக்காங்க. பட் பத்ரேஷ்குமார் எங்க போனாருங்கிறது தெரியல. இப்போ போலீஸ் அங்க இருக்கிற சிசிடிவி காட்சிகளை செக் பண்ணி பார்க்கும்போது கரெக்டா நைட்டு 9 மணிக்கு இவங்க ரெண்டு பேரும் டோனட் ஷாப்புக்குள்ள செக் இன் பண்ணிருக்காங்க. இந்த ரெண்டு பேரையும் பார்க்கும்போது அவங்க கசின் கன்ஃபார்ம் பண்றாரு, எஸ் இவங்க தான் பத்ரேஷ்குமார் அண்ட் பாலக் பட்டேல், ரெண்டு பேரும் நைட்டு 9 மணிக்கு வேலைக்கு வந்திருக்காங்க. ஸோ போலீஸ் ஃபர்தரா அந்த சிசிடிவி காட்சிகளை பார்க்கும்போது நைட்டு கரெக்டா 9:32 மணிக்கு இந்த டோனட் ஷாப்புக்கு உள்ள ஒரு கிச்சன் இருக்கு. அந்த கிச்சன்ல ஒரு கேமரா பதிவாயிட்டு இருக்கு. 9:32 மணிக்கு பத்ரேஷ்குமார் கையில் அப்படி போன் வச்சுட்டு யார் கூடயோ போன்ல பேசிட்டு இருக்காரு. அவர் அப்படியே அந்த கிச்சனை தாண்டி ஸ்டோர் ரூமுக்குள்ள போறாரு. அவருக்கு பின்னாடி அவங்க மனைவி பாலக் பட்டேல் போறாங்க. கரெக்டா ஒரே நிமிஷம் தான் 9:33 மணிக்கு இவர் வேகமா அந்த ஸ்டோர் ரூம்ல இருந்து வெளியில வர்றாரு. அதுக்கப்புறம் இங்க மைக்ரோவேவ் அவன் ஆன்ல இருக்கு, அதை ஆஃப் பண்றாரு. அதுக்கப்புறம் கிளம்பி போயிடுறாரு. பட் இவர் மட்டும்தான் அந்த ஸ்டோர் ரூம்ல இருந்து வெளியில வந்தாரு. அதுக்கப்புறம் பாலக் பட்டேல் அந்த ஸ்டோர் ரூம்ல இருந்து வெளியில வரலங்கிறதுனால 9:32ல இருந்து 9:33 வரைக்கும் இடைப்பட்ட இந்த ஒரு நிமிஷத்துல தான் பாலக் பட்டேல் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க கணவர் தான் இந்த கொலையை பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத இந்த சிசிடிவி காட்சிகள் மூலமா உறுதிப்படுத்துறாங்க. இந்த கொலையில என்ன ரொம்ப ஷாக்கான விஷயம் என்ன அப்படின்னா, எவ்வளவு பேர் கொலை பண்ணி பார்த்திருக்கோம். கொலை பண்றதுக்கு மேக்சிமம் 5 மினிட்ஸ் அது எடுத்துப்பாங்க. பட் இந்த மாதிரி ஒரு கொலையை என்னோட கிரைம் சேனலையும் சரி நான் கவர் பண்ணதில்லை.
இந்த சிசிடிவி காட்சிகளை திரும்பவும் பாருங்க. ஜஸ்ட் 1 மினிட் தான். உள்ள போன 1 மினிட்குள்ளேயே கிச்சன்ல இருக்கிற கத்தியை வச்சு சராமாரியா தன்னோட மனைவியை குத்திட்டு கரெக்டா ஒரு நிமிஷத்துக்குள்ள வெளியில வந்திருக்கான். இப்ப நம்ம எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் வரும், இப்படி சதக்கு சதக்குன்னு தன்னோட மனைவியை குத்தும் போது அவரோட உடம்புல ரத்தங்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா விசிபிளா அவரோட ட்ரெஸ்ல தெரியல. பட் நல்லா அவரோட க்ளோஸை பாத்தீங்கன்னா தெரியும், க்ளோஸ்ல இந்த இடத்துல நிறைய ரத்த கரைகள் இருக்கிறது தெரியுது. ஸோ பத்ரேஷ்குமார் தன்னோட மனைவியை கொலை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நேரா அவர் எங்க தன்னோட கசினோட அப்பார்ட்மெண்ட்ல தங்கியிருக்காரோ அங்க போயிருக்காரு. அங்க போனதுக்கு அப்புறம் ரத்தம் தோய்ந்த நிலையில இருந்த தன்னோட ட்ரெஸ்ஸையும் ரத்தம் தோய்ந்த நிலையில கடைசியில தான் போட்டிருந்த ஷூஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு தன்னோட திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு கண் இமைக்கும் நேரத்துல அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருந்து எஸ்கேப் ஆயிருக்காரு. போலீஸ் இதை உறுதிப்படுத்துறதுக்காக அந்த அப்பார்ட்மெண்ட்ல போயிட்டு ரத்தம் தோய்ந்த நிலையில கடைசியா இந்த பத்ரேஷ்குமார் போட்டிருந்த ட்ரெஸ் ஷூஸ் எல்லாத்தையும் கைப்பற்றிருக்காங்க. அவங்க கசின் கிட்ட கேட்கறாங்க, உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்டதுக்கு, எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார், 9 மணிக்கு அவங்க எப்ப டோனட் ஷாப்புக்கு போறாங்களோ காலையில தான் வருவாங்க. நான் நாட்டில் அப்பார்ட்மெண்ட்ல அன்னைக்கு பார்த்து நான் சீக்கிரமா படுக்க போயிட்டேன். பத்ரேஷ்குமார் எப்ப எங்க வீட்டுக்கு திரும்ப வந்தாருன்னு தெரியாது, எப்ப ட்ரெஸ்ஸை மாத்திட்டு கிளம்பி போனாருன்னு தெரியவே தெரியாதுங்கிற மாதிரி அவங்க கசின் சொல்றாரு. இப்போ தன்னோட சொந்த மனைவியை கொலை பண்ணிட்டு தலைமறைவா இருக்கிற பத்ரேஷ்குமாருங்கிற இந்த 24 வயசு கொலைகாரனை அமெரிக்கா போலீஸ் தேட ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் அந்த லோக்கல் ஏரியால இருக்கிற ஹோட்டல், அதுக்கப்புறம் அங்க இருக்கிற லோக்கல்ல டாக்ஸி டிரைவர் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு பார்க்கறாங்க. அன்பார்ச்சுனேட்டா இந்த பத்ரேஷ்குமார் எங்க போனாங்கிறத போலீஸ் ஆபீசரால கண்டுபிடிக்க முடியல. இப்ப அடுத்து போலீஸ் ஆபீசர் என்ன பண்றாங்க, இந்த பத்ரேஷ்குமாரோட போட்டோ, அவரோட பாஸ்போர்ட் காப்பி எல்லாத்தையுமே டிவி நியூஸ் பேப்பர்ல பப்ளிஷ் பண்றாங்க. இப்போ நீங்க போட்டோல பாக்குற இந்த நபர் மிகவும் ஆபத்தான நபர், இவரை நீங்க பாத்தீங்கன்னா உடனே போலீஸுக்கு தகவல் கொடுங்கன்னு சொல்லி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. அடுத்த ஒரு 2 to 3 days கழிச்சு ஒரு டாக்ஸி டிரைவர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை கான்டாக்ட் பண்றாரு. சார், நீங்க போட்டோல சொல்ற இந்த நபர் தான் இந்த இன்சிடென்ட் நடந்தப்போ ஏப்ரல் மாசம் 12ஆம் தேதி நைட்டு 12 மணிக்கு நான் டிராப் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது ஏப்ரல் மாசம் 12ஆம் தேதி நைட்டு கரெக்டா 12 மணிக்கு இந்த நபர் என்னோட டாக்ஸியை புக் பண்ணாரு. அவர் இங்க இருந்து நியூ ஜெர்சிக்கு போகணுங்கிற மாதிரி சொன்னாரு. கிட்டத்தட்ட ஒரு 150 மைல் தொலைவு இங்க இருக்கிறதுனால நான் $450 ஆகும்னு சொன்னேன். சரி பரவாயில்ல நான் தர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. நேரா நியூ ஜெர்சியில் இருக்க ஒரு ஹோட்டலில் போய் டிராப் பண்ணேன். எனக்கு $450 கேஷ் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர் அந்த ஹோட்டலுக்கு உள்ள போனதை நான் பார்த்தேன். பட் இந்த கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம் பயணத்துல அந்த நபரை நான் க்ளோஸா நோட் பண்ணேன். அவர் ரொம்ப கேஷுவலா இருந்தார் தவிர அவரோட உடல் மொழியில எந்தவித பதட்டமும் தெரியல. நீங்க சொல்றதை பார்த்தா கொலை பண்ணிட்டு ஒருத்தர் இவ்வளவு கேஷுவலா இருந்தாருங்கிறத என்னால நம்பவே முடியலங்கிற மாதிரி தான் அந்த டாக்ஸி டிரைவர் சொல்றாரு.
அந்த டாக்ஸி டிரைவர் எந்த ஹோட்டல்ல இந்த பத்ரேஷ் குமாரை டிராப் பண்ணாங்களோ அந்த ஹோட்டல்ல போலீஸ் ஆபீசர் போய் செக் பண்றாங்க. அங்க இருக்கிற சிசிடிவி காட்சிகளை செக் பண்ணும்போது இந்த டாக்ஸி டிரைவர் சொன்னது உண்மைங்கிற மாதிரி தெரிய வருது. நைட்டு கரெக்டா 12:30 மணிக்கு நியூ ஜெர்சில இருக்க ஒரு ஹோட்டல்ல இவன் செக் இன் பண்ணிருக்கான். அதுக்கப்புறம் காலையில 10 மணிக்கு கிளம்பி போயிருக்கான். ஈவன் அந்த ஹோட்டல்ல தங்குனதுக்காக $150 பணத்தை கேஷா தான் பே பண்ணிருக்கான். இப்போ அந்த ஹோட்டல் அபிஷியல்ஸ்ட கேட்கறாங்க, இதுக்கப்புறம் அவன் எங்க கிளம்பி போனான்னு கேட்டதுக்கு, சார் எங்க கிட்ட ஒரு டாக்ஸி புக் பண்ணாரு, இந்த ஹோட்டல்ல இருந்து தான் ஏர்போர்ட் போக போறேன்னு சொல்லி தான் ஒரு டாக்ஸி புக் பண்ணாரு. ஸோ எங்க ஹோட்டல்ல இருக்க ஒரு டாக்ஸில தான் அவரை நாங்க ஏர்போர்ட்ல போய் டிராப் பண்ணோங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் இந்த கேஸை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்க FBIக்கு புரியுது, ஆகா இவன் ஒருவேளை இந்தியாவுக்கோ இல்ல வெளிநாடுக்கோ தப்பிச்சு போயிட்டா என்ன பண்றதுன்னு நோ ஃபிளை லிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளாக் லிஸ்ட் இருக்கு. அதாவது ஒரு கிரிமினலை போலீஸ் ஐடென்டிஃபை பண்ணிருக்காங்கன்னா இவன் வெளிநாட்டுக்கு பறந்து போக விடாத மாதிரி அவனோட பாஸ்போர்ட்டை முடக்கிறது, அவன் அமெரிக்கா தாண்டி எந்த ஒரு ஏரோப்ளேன்லையும் பறந்து போக முடியாத மாதிரி தடை விதிக்கிறதுக்கு பேர் தான் நோ ஃபிளை லிஸ்ட்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த நோ ஃபிளை லிஸ்ட்ல இந்த பத்ரேஷ் குமாரோட பேரை போலீஸ் ஆட் பண்றாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா FBI இந்த நோ ஃபிளை லிஸ்ட்ல பத்ரேஷ் குமாரை ஆட் பண்ணது ஏப்ரல் மாசம் 20ஆம் தேதி. பட் இந்த கொலை நடந்தது ஏப்ரல் மாசம் 12ஆம் தேதி. இடைப்பட்ட இந்த 8 நாள்ல இந்த பத்ரேஷ்குமார் மேபி வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிருக்கவும் வாய்ப்பு இருக்கு. இப்ப FBI America ஃபுல்லா இந்த பத்ரேஷ்குமாரை வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. லோக்கல்ல இருக்கிற டிவி, நியூஸ் பேப்பர், அதுக்கப்புறம் பொதுமக்கள் உதவி கூட கிட்டத்தட்ட நான் $250,000 பரிசு தொகை கூட கொடுக்குறோம், இந்த பத்ரேஷ்குமாரை பத்தி தகவல் கிடைச்சா சொல்லுங்கன்னு FBI எவ்வளவுதான் முயற்சி பண்ணா கூட அன்பார்ச்சுனேட்டா இந்த பத்ரேஷ்குமாரை FBIயால கண்டுபிடிக்க முடியல. இப்படியே 4 வருடங்கள் உருண்டோடி போது 2018ஆம் வருஷம் FBI அவங்களோட டேட்டா பேஸ்ல மோஸ்ட் வாண்டட் லிஸ்ட்ங்கிற மாதிரி 10 மிக மோசமான கிரிமினலை பத்தி ஒரு லிஸ்ட் போடுறாங்க. அதுல இந்த பத்ரேஷ்குமார் தான் ஃபர்ஸ்ட் ஆளா வர்றான். அப்பவும் சொல்றாங்க FBI, இன்னுமே நாங்க அவனை தேடிட்டு இருக்கோம், இந்த பத்ரேஷ்குமாரை பத்தி யாருக்கு என்ன தகவல் கிடைச்சாலும் சொல்லுங்க, உங்களுக்கு பரிசு தொகை காத்துட்டு இருக்குன்னு FBI எவ்வளவுதான் அனௌன்ஸ் பண்ணா கூட, அமெரிக்கா ஃபுல்லா சல்லடை போட்டு தேடினா கூட இந்த பத்ரேஷ்குமாரை 2018ஆம் வருஷம் இல்ல, இப்போ வரைக்கும் 2025ஆம் வருஷம் வரைக்கும் அமெரிக்காவோட திறமையான போலீஸான FBIயால நம்ம குஜராத்தை சேர்ந்த 24 வயசு பையன் இவ்வளவு பெரிய கிரைம் பண்ணிட்டு ஒரு பொண்ணை கொலை பண்ணிட்டு ஆடு மாதிரி வெட்டி தூக்கி போட்டு போன அவனை கடைசி வரைக்கும் FBIயாலேயே அரெஸ்ட் பண்ண முடியல. இப்போ வரைக்கும் அந்த பத்ரேஷ்குமாரை அமெரிக்கா போலீஸ் தேடிட்டு தான் இருக்காங்க. இந்த வழக்கை படிச்சு முடிக்கும் போது நம்ம எல்லாத்துக்குமே ஒரு டவுட் வரலாம், எதுக்காக பத்ரேஷ்குமார் தன்னோட மனைவியை சடனா கொலை பண்ணாரு அப்படிங்கிறதுக்கு அவங்க குடும்ப உறவுகள் சொல்ற காரணம் என்னவா இருக்கலாங்கிற மாதிரி யூகிக்கிறாங்கன்னா, ஏற்கனவே அவங்க அம்மா அப்பா வந்துட்டு போயிட்டாங்க. அந்த பொண்ணு கூட வரமாட்டேன்னு சொல்லிருச்சு. அடுத்த 10 நாளாச்சு. இப்போ இந்த பாலக் பட்டேலோட சகோதரர் என்ன பண்றாரு, தன்னோட சகோதரியை கூட்டிட்டு வர்றதுக்காக கஷ்டப்பட்டு பணம் சேர்த்து ஃபிளைட் டிக்கெட் புக் பண்றாரு. அப்படி என்னோட சகோதரிக்கு நான் ஃபிளைட் டிக்கெட் புக் பண்ணிருக்கேன்னு சொல்லி பாலக் பட்டேலுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காரு. அந்த காலை தான் இவங்க எடுத்துட்டு ஆகா தனக்காக தன்னோட சகோதரர் டிக்கெட் புக் பண்ணியிருக்காருன்னு சந்தோஷமா தன்னோட கணவர்கிட்ட சொல்றாங்க. அது இந்த பத்ரேஷ்குமாருக்கு சுத்தமா பிடிக்கல. பத்ரேஷ்குமாரோட பிளான் என்ன, தன்னோட மனைவியை எப்படியாவது சமாதானப்படுத்தி அமெரிக்கால இல்லீகலா இருக்க வச்சு இங்க செட்டில் ஆனுங்கிற ஒரு முடிவு. பட் அவங்க அம்மா அப்பா வீட்டுல என்ன பண்றாங்க, இந்த பாலக் பட்டேலை கூட்டிட்டு போகணுங்கிறதுக்காக அவ்வளவு முயற்சி பண்றாங்கிறதுனால பயங்கர கோபம் வந்துருச்சு. அப்ப ரொம்ப கோபமா பாலக் பட்டேல் இருந்து இவன் போனை வாங்குறான். போனை வாங்கிட்டு அவங்க சகோதரர்கிட்ட என்ன சொல்றான், நீ ஒண்ணு என் பொண்டாட்டிக்கு நீ டிக்கெட் புக் பண்ணி தர தேவையில்லை, நானே சொந்தமா சம்பாரிச்சு நான் டிக்கெட் புக் பண்ணி தர்றேன் அப்படிங்கிற மாதிரி கோபமா பேசியிருக்கான். அப்படி கோபமா பேசிட்டே தான் அவன் ஸ்டோர் ரூமுக்குள்ள போயிருக்கான். அவனை ஃபாலோ பண்ணி அவங்க மனைவி போயிருக்காங்க. ஈவன் அந்த கிளிப்பிங்ஸை நீங்க இன்னொரு தடவை பார்த்தா தெரியும், கையில போனை வச்சுட்டு பேசிட்டே தான் இந்த பத்ரேஷ்குமார் போயிருக்கான். அகைன் திரும்பவும் சொல்றேன், ஜஸ்ட் 1 மினிட்குள்ள தன்னோட ஆசை மனைவியை அவன் கொலை பண்ணாங்கிறத இன்னுமே என்னால நம்ப முடியல. இந்த மாதிரி 1 மினிட்டுக்குள்ள இவ்வளவு கொடூரமா நடந்த கொலையை பத்தி நான் கேள்விப்பட்டதே இல்லை. இந்த வழக்கோட விசாரணை இன்னுமே அமெரிக்காவில் நடந்துட்டு இருக்கு. ஹோப்ஃபுல்லி இப்போ இல்லாட்டா கூட ஒரு நாள் இந்த பத்ரேஷ்குமாரை FBI arrest பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்புவோம். இந்த வழக்கை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, FBIங்கிறவங்க ஒரு திறமையான போலீஸ் அதிகாரி. அப்படிப்பட்ட அந்த போலீஸ் டீமையே 24 வயசு பையன் இவ்வளவு தூரம் ஏமாத்திட்டு, அதுவும் பாருங்க அவன் அமெரிக்கால போய் எவ்வளவு நாள் இருந்திருக்கான், 6 மாசம் தான் இருந்திருக்கான். ஸோ அந்த கண்ட்ரி எப்படி ஆப்ரேட் ஆகும் அதை பத்தியான நாலேஜ் அவனுக்கு குறைவாக தான் இருந்திருக்கும். பட் அப்படி இருந்தா கூட இவ்வளவு பெரிய போலீஸ் டீமையே அவன் ஏமாத்திட்டு இன்னுமே கிட்டத்தட்ட 10-12 வருஷமாச்சு, இன்னுமே அவன் தலைமறைவா இருக்காங்கிறது உண்மையிலேயே எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. ஸோ 2 விதமான தியரி சொல்றாங்க. ஒன்று, அவன் கண்டிப்பா கண்ட்ரியை விட்டு தப்பிச்சு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Because இவங்க நோ ஃபிளை லிஸ்ட்ல ஆட் பண்ணது ரொம்ப ரொம்ப லேட்டுங்கிறதுனால கிட்டத்தட்ட அந்த ஒரு 10 நாள் டைம் இருந்திருக்கு. அப்பைக்குள்ள அவன் தப்பிச்சு போயிருப்பான். சில பேர் என்ன சொல்றாங்க, அவன் இந்தியாவுக்கே வந்திருப்பாங்கிறாங்க. பட் இந்தியாவுக்கு வந்தா கண்டிப்பா அவன் ஈஸியா இங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க, திரும்ப அமெரிக்கா கூட்டிட்டு போயிருப்பாங்க. ஸோ அவன் கண்டிப்பா இந்தியாவுக்கு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வேற ஏதோ ஒரு கண்ட்ரியில போய் தான் செட்டில் ஆயிருக்காங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு தியரி என்ன சொல்றாங்கன்னா, இவன் ஏற்கனவே பாஸ்போர்ட் ஆஃபீஸில் தான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான். ஸோ ஃபேக்காக ஒரு பாஸ்போர்ட் கிரியேட் பண்றது இவனுக்கு ஒன்றும் ஒரு பெரிய வேலை இல்லை. ஸோ மேபி இவனோட பிளான் என்னவா இருந்திருக்கலாம்னா, இவன் 6 மாசம் தான் விசால அமெரிக்காவுக்கு போறான், டூரிஸ்ட் விசால போறான், அங்கே போய் இல்லீகலாக தான் தங்குறதா முடிவு பண்ணியே தான் போயிருக்கான். ஸோ அந்த 6 மாசத்துக்கு அப்புறம் இவனோட பேர் ஐடென்டிட்டி எல்லாத்தையும் மாத்திட்டு மேபி ஃபேக்கா வேற ஒரு ஐடென்டிட்டியில வாழ்றதுக்காக ஃபேக்கா ஒரு பாஸ்போர்ட்டை எடுத்துட்டு போயிருக்கலாம். பட் இடையில தன்னோட மனைவியை கொலை பண்ணதுனால அந்த ஃபேக்கான பாஸ்போர்ட்டை வச்சுட்டு இவன் இந்தியாவுக்கு வந்திருக்கலாம், மேபி இந்தியாவிலேருந்து வேற நாட்டுக்கு போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பல விதமான தேரி சொல்றாங்க.
இன்னொரு விதமான தியரி என்ன சொல்றாங்கன்னா, மேபி இவன் ஏதாவது பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருக்கலாம், பண்ணிக்கிட்டு அமெரிக்காலே இவன் இன்னுமே இருக்கலாம். Because அவனுக்கு அமெரிக்கா மேல எப்பவுமே ஒரு மோகம் இருந்துட்டே தான் இருக்கு. ஸோ பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி அமெரிக்கா போலீஸை ஏமாத்திட்டு இன்னுமே அமெரிக்கால சுகபோகமா ஒரு வாழ்க்கையை அவன் வாழ்ந்துட்டு இருக்கவும் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. இன்கேஸ் அவன் அமெரிக்கா விட்டு தப்பிச்சு போயிருந்தா இப்போ மட்டுமல்ல, இன்னொரு 20 வருஷம் மட்டுமல்ல, இன்னொரு 50 வருஷம் ஆனா கூட இந்த பத்ரேஷ்குமாரை கடைசி வரைக்கும் யாராலையும் பிடிக்கவே முடியாது. இந்த வழக்கு இதோட முடிஞ்சு போச்சு. இந்த வழக்கை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேங்கிறத ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் என்னோட ஒப்பீனியனை நான் சொல்றேன். இந்த வழக்கோட இந்த கொலைக்கான காரணத்தோட அந்த கோர் திங்ஸ் என்ன நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னா, அப்சஷன். நம்மளுக்கு எப்பவுமே ஒரு விஷயத்துல ஒரு அப்சஷன் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது என்னைக்குமே டேஞ்சர் தான். அது மண்ணா இருந்தாலும் சரி, பொண்ணா இருந்தாலும் சரி. இவனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாட்டு வாழ்க்கை மேல இவனுக்கு அளவு கடந்த மோகம் இருந்திருக்கு, அப்சஷன் இருந்திருக்கு. Because ஐடியில் வேலை பார்க்குற எல்லாத்துக்குமே வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும்னு இருக்கும். பட் யாருமே இல்லீகலாக போகணும்னு நினைக்க மாட்டாங்க. எப்படியாவது நம்ம ஒரு நல்ல ப்ராஜெக்ட்ல ஆன் சைட் வாங்கணும், அங்கே போய் கிளைண்ட் பிளேஸ்ல ஒர்க் பண்ணணும், அப்படியே கிளைண்ட் எம்ப்ளாயை மாதிரி அங்கேயே பர்மனெண்ட் விசாலாம் வாங்கி செட்டில் ஆகணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் போவாங்க. இல்லீகலாக போய் யாரும் செட்டில் ஆகணும்னு போக மாட்டாங்க. பட் இவன் பாருங்க, இல்லீகலாக தான் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட தான் அமெரிக்காக்குள்ளேயே போயிருக்கான். அதுக்கு மிகப்பெரிய காரணம் அவனோட அப்சஷன் தான். அவனோட அப்சஷனுக்கு தடையா யாரெல்லாம் இருக்கா? அவங்க மனைவி. அவனோட இனிஷியல் பிளான் என்ன? தன்னோட மனைவி எப்படியாவது சமாதானப்படுத்தி அமெரிக்காலே தங்கலான்னு போனவனுக்கு தன்னோட மனைவி இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க விட்டு அதுவே இவனுக்கு பயங்கர டிசப்பாயின்மெண்டா இருக்கு. Because early ஸ்டேஜில் இவன் டோனர் ஷாப்ல 24 மணி நேரம் வேலை பார்த்தா கூட கண்டிப்பா பெரிய லெவல்ல காசு சேர்த்து வைக்க முடியாது. இவனோட மனைவியும் வேலை பார்த்தா மட்டும்தான் பணம் சேர்த்து வைக்க முடியும். அப்படிப்பட்ட தன்னோட மனைவி இந்தியாவுக்கு போறா அப்படிங்கிறத இவரால் ஏத்துக்க முடியாம தான் அந்த கோபத்துல தான் எப்படியாவது அமெரிக்கால செட்டில் ஆகணுங்கிற ஒரு வெறியில இருக்கும்போது அதுக்கு தன்னோட மனைவி இடையூறா இருக்காளே அப்படிங்கிற கோபத்துல தான் தன்னோட மனைவியை கொலை பண்ணிருக்கான். அப்சஷன் இந்த விஷயத்துல மட்டுமல்ல, எந்த விஷயத்துல என்னைக்குமே பேராபத்துல தான் போய் முடியும். பட் தெரியல இந்த பத்ரேஷ்குமாருக்கு எதுக்காக அமெரிக்கா மேல இவ்வளவு மோகம் இருந்துச்சுங்கிறது தெரியல. Because நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன், ஐடியில வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகணும் துடிச்சிட்டு இருப்பாங்க. பட் இந்த மாதிரி ஒரு அப்சஷனை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. பட் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறது வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. Because அது ஒவ்வொருத்தவங்க இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த விஷயம். சில பேர் பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்மில் போயிட்டு வந்துருவாங்க. சில பேருக்கு வெளிநாட்டில் போய் ஒரு 2-3 வருஷம் ஒர்க் பண்ணவனே அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா நம்ம இந்தியாவை கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நான் சொல்கிறது எல்லா என்ஆர்ஐயும் சொல்ல வரல, நான் என் லைஃப்பில் சில பேரை பார்த்ததுனால சொல்ல வரேன். ஜஸ்ட் ஒரு 2-3 இயர்ஸ் வெளிநாட்டுக்கு போயிட்டு வருவாங்க. அடுத்த ஒரு நாள் வெக்கேஷனுக்கு வரும்போது என்னப்பா கண்ட்ரி இது, இவ்வளவு வேர்க்குது, இவ்வளவு டஸ்ட்டாக இருக்குது, எப்படி இந்த ஊரில் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. ஸோ நீங்கள் என்னதான் வெளிநாட்டுக்கு போனால் கூட நம்ம தாய்நாடை கொஞ்சம் மறந்துடாங்க. Because நிறைய பேர் அந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணாங்க. எல்லாத்தையும் சொல்ல, எல்லா என்ஆர்ஐயும் தப்பாக சொல்ல, அப்படியும் சில பேர் இருக்காங்க. அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சில பேர் வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆக விட்டு நம்ம இந்திய கண்ட்ரியை கொஞ்சம் கேவலமாகவே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ஊர், இதில் எப்படா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி.
அதை எல்லாத்தையும் தாண்டி என் பர்சனல் லைஃப்பில் நான் சில விஷயங்களை ஃபீல் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச சில பேர் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆனவங்களாம் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு நான் சொல்கிறத திரும்பவும் சொல்கிறேன், எல்லாத்தையும் சொல்லலை, சில பேரை சொல்கிறேன். அவங்க என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி படித்து வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிறாங்களே அவங்களாம் திறமசாலி மாதிரியும் இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே முட்டாள் மாதிரியும் நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. Because அவங்களோட தாட் என்ன அப்படின்னா, நான் திறமையானவன் பாரு, வெளிநாட்டில் வந்துட்டு இன்னைக்கு நான் இவ்வளோ தூரம் இருந்து செட்டிலாக இருக்கேன், நீ பாரு உனக்கு திறமை இல்லை, இந்தியாவில் தான் இருக்கேங்கிறாங்க. ஈவன் என்கிட்ட சில பேர் சொல்லியிருக்காங்க, நானும் போய் செட்டில் ஆகிட்டு நீயும் ட்ரை பண்ணிப்பாரு, நீயும் முயற்சி பண்ணிப்பாரு, உனக்கும் கிடைக்கணும். எனக்கு வெளிநாட்டு வாழ்க்கையே வேண்டான்னு சொல்லி தான் நான் இந்தியாவுக்கு வந்திருக்கேன். நான் எப்பவுமே வெளிநாட்டில் செட்டில் ஆனுங்கிறது என்னோட நோக்கம் கிடையாது. ஸோ இப்போ இந்தியாவில் இருக்கிறதே ஒரு தரக்குறைவான விஷயமா தான் சில பேர் பார்க்குறாங்க. ஸோ நீ இந்தியாவில் இருக்கியா, உனக்கு திறமை இல்லை அப்படிங்கிறாங்க. டேய், இது ஏன் கண்ட்ரிடா, நான் எனக்கு சென்னையில் இருக்க தானே பிடிச்சிருக்கு, எனக்கு வெளிநாட்டு பிடிக்கும், டூர் போயிட்டு வந்துடுவேன், எனக்கு சென்னையில் தான் இருக்க பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நம்ப மாட்டேங்கிறானுங்க. உனக்கு திறமை இல்லை, எங்களுக்கு திறமை இருக்கு, நாங்கள் வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நினைக்கிற என்ஆர்ஐ பீப்புளுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, it's okay, நீங்கள் திறமையாக இருந்திருக்கீங்க, போகிறீங்க, செட்டில் ஆகிறீங்க, அதுக்காக இந்த ஊரில் இருக்க எல்லாரையும் முட்டாளுன்னு நினைக்காதீங்க. இங்கே நாங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமல் தான் இந்தியாவில் இருக்கோம் அப்படிங்கிறதையும் நினைக்காதீங்க. இந்தியாவில் இருக்கிறத கேவலமாக தயவு செய்து நினைக்காதீங்க. Because என்னோட பர்சனல் லைஃப்பில் சில பேரை ஃபேஸ் பண்ணதுனால எனக்கு ஹர்ட்டிங்காக இருந்ததுனால என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன். அகைன் I'm telling, எனக்கு நிறைய என்ஆர்ஐ வியூவர்ஸ் இருக்கீங்க, நான் எல்லாத்தையும் சொல்லலை, பட் இந்த மாதிரி ஃபீல் பண்ணுற சில பேரை உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் கடந்து வந்திருப்பீங்க. இந்த வழக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then, stay safe, take care, bye.